Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம ஊருக்கு வந்து மறுநாள் தாங்க. மறுநாள் சாயந்தரம் போய் வீட்டு வேலை எது வரை போயிருக்குன்னு பார்க்க போனேன். பார்க்க போயிருந்த பார்த்தீங்கன்னா பில்லர் மட்டும் போட்டிருந்தாங்க. சைடு ஃபுல்லாக செங்கல், மண், ஜல்லி எல்லாமே அடிச்சு வச்சுருந்தாங்க. கம்பி அங்கே சைடாக போட்டு வச்சுருந்தாங்க. சரி, நம்ம போயிட்டோமே, கொஞ்சம் ஏதாவது கட்டடம் மாதிரி கட்டியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தேன். ஆனால் அதை செய்யவே இல்லை. வெறும் பில்லர் மட்டும் தான் போட்டு வச்சுருந்தாங்க. அப்படியே நின்று வேடிக்கை பார்த்துட்டு அப்படியே வந்துட்டேன். இது பார்த்திங்கன்னா மறுநாள் காலைல வந்து என் பொண்ணை வந்து காலேஜ் விட்றதுக்காண்டி அப்படி வீட்டு வழியே போனேன். அப்படி வீடியோ எடுத்துகிட்டே போனேன். நான் என் பொண்ணுக்காண்டி தாங்க, பரீட்சைக்காண்டி தான் வந்து சீக்கிரமாக வந்தேன். இல்லாட்டா லீவ் ஃபுல்லாக அங்கேயே மகாராஷ்டிரா இருந்திருப்பேன். என் பொண்ணுக்கு வந்து 20ஆம் தேதி பரீட்சை இருந்துச்சா, அதுக்கு 3 நாள் தொய்ந்தடி பரீட்சை இருந்தது. சரி வந்தேன்னா அதான் விட போய்கிட்டு இருக்கேன்.
நம்ம வீட்டு வேலை வந்து போனப்புறம் கொஞ்சம் நடந்துச்சுங்க. அதை என்னென்னு பார்த்துட்டு அப்படியே பொண்ணு காலேஜ் வேன் வந்துடும், விட்டு வந்துடலாம். பழைய வீடு நம்ம இந்த ஊரில் வந்து ரொட்டீன் ஆரம்பித்தாச்சு. இன்றைக்கி வேலைக்கு ஆள் வராங்களான்னு தெரில. பாதி கெட்டின மணிக்கு சொன்ன இருந்துச்சு பார்த்தீங்களா. இப்போ பார்த்து பின்னாடி கெட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. பில்லர் மட்டும் போட்டு வச்சுருக்காங்க. என்ன வேலைக்கு இன்றைக்கி வருவாங்களான்னு தெரில. வந்தால் தான் தெரியும். வந்தால் அவங்களை வீடியோ எடுக்கிறேன். இப்போ காலேஜ் டைம் ஆயிடுச்சு. போய் நம்ம வீடை பாருங்கள். என்னைக்கு வீடு ரெடி ஆகுமோ அன்றைக்கி தான் எனக்கு நிம்மதியாக இருக்கும். சரி, இன்ஷால்லா நல்லா துவா செய்யுங்க, நான் சீக்கிரம் வீடு ரெடி ஆகணுண்டு. இப்போ என் பொண்ணை காலேஜ் விட்டுட்டு வந்துடலாம். இந்த கல்லையா? இந்த கல்லை அங்கேருந்து எடுத்து வச்சுருக்காங்க. அவங்க எங்கே குமிச்சு வச்சுருக்காங்க? நான் அந்த கல் அடிச்சிருக்காங்கன்னு நினச்சேன் நான். அதுதான் தேவை. மண் எல்லாமே இருக்குது, செங்கல் எல்லாமே, ஆழத்தான் காணும். இங்கே இரு, இதெல்லாம் பாரு, கல் ஃபுல்லாக ஃபுல்லாக அமுங்கிருச்சு. பாதிக்கல் பூமிக்குள்ளே போயிருச்சு. தண்ணி வேறு இங்கே தண்ணி வந்து இதை மூட முடியல. தண்ணி ஓடின மணிக்கே இருக்குது, வேஸ்ட் ஆகுது. என்ன செய்யணும்? பாய்ச்சா விட்டு நல்லா மூட சொன்னேன் அப்படின்னு மூடவே முடியலை. ஏ குழவியா? சரி, குழவி தேனு கொட்டிடாம போங்க. ஒரு பொண்ணு, குட்டி பொண்ணு போச்சுங்க. அந்த சலா சொல்லுது. அது நான் அந்த பொண்ணு எங்க அந்த பொண்ணு எனக்கு தெரியாது, ஆனால் சலா சொல்லிட்டு போகுது. அந்த பொண்ணு பாரு, சலா கட்டிக்கிட்டு போகுது. பரவாயில்ல, நல்ல பிள்ளையா இருக்குல்ல. இந்த அவங்க பொண்ணா தெரியல யாருன்னு, அது எனக்கு தெரியவே தெரியாது, ஆனால் சலா சொல்லிட்டு போகுது. பரவாயில்ல, குட் கேர்ள். வேன் வந்துருச்சு. பாய். ரெண்டு பசங்க மட்டும்தான் போகிறாங்க. ஏன்னா ரெண்டு பேத்துக்கு மட்டும் தான் பரீட்சை. நாளைக்கு எல்லா பசங்களுமே வருவாங்களாம். ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுக்கும் தனித்தனியாக வச்சுருக்காங்க போல. சரி, இப்போ வீட்டுக்கு கிளம்பலாம். முன்னாடி பெயிண்ட் அடிச்சாச்சு. இப்போ அதனால் பின்னாடி வந்து வேலை நடக்குது. நேற்று வந்து வசீம் வந்து தண்ணி ஊற்றினேன், பார்த்துட்டு போமா.
தண்ணி குழியில் இருக்கா இல்லை வத்திருச்சான்னு பார்ப்போம். இது ஃபுல்லாக போட்டால் தாங்க எனக்கு வீடு மாதிரியே இருக்கும். தண்ணி நேற்று வசி வந்து ஊற்றுனா குடிச்சிச்சு. இங்கே பாருங்க, எல்லாம் தண்ணி குடிச்சிச்சு. வசி வந்து ஊற்ற சொல்லணும். சரி கிளம்புவோம்.
இப்போ வீட்டுக்கு வந்தாலும் பார்த்தீங்கன்னாக்கும் வசீம் வந்து மேகிண்ட ஆரம்பிச்சிட்டான். அவன் வந்து அவனுக்கு பசிச்சாக்கும் அவனாக சமைச்சு சாப்பிட்டுக்குவாங்க. அந்த சமைக்கிற பேரில் மேகி ஃபுல்லாக கீழே கொட்டி கிச்சனை ஃபுல்லாக நாசம் பண்ணி வச்சிட்டான். அவனை அவனை ரெண்டு கற்று கத்திட்டு அவனுக்கும் பாஷாவுக்கும் சேர்த்து தான் சமைச்சிருந்தான். சரி சரி போய் சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு அப்படியே நான் கிச்சனை க்ளீன் பண்ணிட்டு இருந்தேன். வீட்டை வந்து தக்காளி வெங்காயம் எல்லாமே காலி ஆயிடுச்சுல, நான் எதுவுமே வாங்கி வைக்கல. நான் வாங்கி வச்சு காலி பண்ணிட்டு தான் போனேன். நம்ம வரதுக்கு நாளாயிட்டா கெட்டுரும் போயின்னு சொல்லிட்டு அதோட இப்போ தான் வசீம் வந்து வாங்கிட்டு வந்தான். தக்காளி வெங்காயம் கருவேப்பிலை எல்லாம் வீட்டுக்கு கொஞ்சம் ஜாமான் தேவைப்பட்டுச்சு. ஜாமான்லாம் வாங்கி வச்சுட்டு அப்படியே மேகி வாங்கிட்டு வந்துட்டான். மேகி வாங்கி கிண்டி அவங்களாம் சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க.
வீட்டு சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு. அதனால் இன்றைக்கி வந்து ரசம் வச்சு எறா வாங்கி வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு இதை க்ளீன் பண்ணிவிட்டு மற்ற வேலையை பார்க்க வேண்டியதுதான். இப்போ சமையல் நடக்குதுங்க. இப்போ சாப்பாடு வந்து வச்சுட்டேன். ஒயிட் ரைஸ் சாப்பிட்றதுக்கு ரொம்ப ஏக்கத்தோடு இருக்கேன். எனக்கு அங்கே வந்து ஒயிட் ரைஸ் கிடச்சிச்சு. ஆனால் அவங்க அந்த பொங்கு சோறு மாதிரி கொடுப்பாங்க, எனக்கு அது பிடிக்கல. ரசம் வச்சுருக்கேன். ரசம் வச்சு என் பொண்ணு வந்து எறா கேட்ட மணிக்கு அந்த காலைல எறா வந்துச்சா சரின்னு சொல்லிட்டு எறா வாங்கியிருக்கேன். எறா வாங்குங்களே வாங்கல, எறாவே வாங்க மாட்டேன் நான். வாங்குவேன்னு சொல்லிச்சா சரி எறா வாங்குவோம் ஃபுல்லாக ஆசைப்பட்டுட்டா இல்லையா, அதனால் எறா வாங்கி வச்சுருக்கேன். ஃபுல்லாக க்ளீன் பண்ணணும். சாப்பாடு வந்து எறா தொக்கு மாதிரி வச்சுட்டு காய் வந்து வரலையாம். மணி வந்து 12 மணிக்கு மேலே தான் காய்கறி வருமா. வசிங்க போயிருக்கேன், வந்தப்போ தான் காய் வரணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் முடிஞ்சிருச்சா, காலி ஆயிடுச்சுல, நம்ம போயிட்டோம் இல்லையா, அதை அரைச்சி வச்சுருக்கேன். கொஞ்சமாக மட்டும் இப்போதைக்கு அரைச்சி வச்சுருக்கேன். அப்புறம் அரைச்சிக்கலாம்னு சொல்லிட்டு இங்கே அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ எறா க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம தொக்கு செஞ்சிட்டோமாக்கு வேலை முடிஞ்சிச்சு. வந்தோடனே சமைக்கிறதுக்கு இந்த என்ன சொல்கிறது, அங்கே உள்ள சூழ்நிலை இங்கே சூழ்நிலை வந்து ஒரு மாதிரியாக தாங்க இருக்குது. வந்தோடனே ஒரு மாதிரியாக இருந்துச்சு. வீட்டுக்கு வரும்போது நம்ம மனசு வந்து அது வந்து ஏற்றுக்கிறது. எந்த ஒரு எந்த இங்கே எங்கெங்கே எப்படி இருக்கணுமோ அந்த மனசு வந்து நமக்கு ஏற்றுக்கிறது. அங்கே போகும்போது ஒரு ரெண்டா மாதிரியா இருந்துச்சு. அப்புறம் அந்த சரியாக நான் சூப்பராக இருந்துச்சு. அங்கேருந்து இங்கே வரும்போது வந்து வீட்டை பார்த்தோன்னா ஒரு மாதிரியாக இருந்துச்சு. அதோட மனசு அதையும் ஏற்றுக்கிருச்சு. ஓகேங்களா? நம்ம மனசு தான் காரணம் எதையுமே. நம்ம மாளிகையில் வாழ்ந்தாலும் பரவாயில்ல, குடிசையில் வாழ்ந்தாலும் பரவாயில்ல, நம்ம மனசால மனசு ஏற்றுக்கிச்சு. இப்போ நான் Daily routine எடுக்கிறதுக்கு ஆரம்பிச்சாச்சு. இங்கே நிறையா பாத்திரம்லாம் இருந்துச்சு, துணியில் நிறையா இருந்துச்சா, அதுக்கான பைப் தண்ணி போட்டிருக்கேன். துணியை துவைக்கணும். துணி துவைச்சிட்டு வில்லா ஃபுல்லாக ஆல்ரெடி கொஞ்சம் க்ளீனாக தான் இருந்துச்சு. வந்தபோது ஒரு மாதிரியா இருந்துச்சு. அப்புறம் ஃபுல்லாக எங்கள் அம்மா இருந்தனால க்ளீன் பண்ணி வச்சுருந்தாங்க. சரி அதை நானும் கொஞ்சம் லைட்டாக க்ளீன் பண்ணிட்டு வேலை முடிஞ்சிருச்சு. அது வந்து நைட்டு மட்டும் தூங்குறதுக்கு மட்டும் ஒரு மாதிரியாக இருந்துச்சு. அதுக்கடுத்து செட்டில் ஆயிடுச்சு. அப்படித்தாங்க நம்ம வாழ்க்கையே போகுது. இப்போ வந்து நம்ம எறாவை க்ளீன் பண்ணி எடுத்துக்குவோம். டைம் ஆயிடுச்சு. பார்த்தீங்கன்னா இப்போ எறாவுக்கு வந்து வெங்காயம் தக்காளி எல்லாம் கட் பண்ணி வச்சுட்டேன். பச்சை மிளகாலாம் எறா வந்து நல்லா க்ளீன் பண்ணிட்டு தண்ணியில் போட்டிருக்கேன். இப்போ எறா வந்து செஞ்சிடலாம். ஊற்றிடலாம். வசிம காணுங்க, காய் வாங்கிட்டு வர சொல்லி கூப்பிட்டேன். வெளியே போனவே ஆள் வரவே இல்லை. இந்த ஊருக்கு தான் நல்லா சுற்ற ஆரம்பிச்சிடறான்.
ரொம்ப சிம்பிளான ரெசிபி தாங்க. வெங்காயம் தக்காளி இஞ்சி பூண்டு போட்டு கரம் மசாலாலாம் சேர்த்து ஒரு தொக்கு மாதிரி செய்ய போகிறேன். எறா தொக்கு. என் பொண்ணு எதிர்பார்த்துருக்க மாட்டா. நான் வாங்கும்போது என் பொண்ணு வீட்டில் இல்லை, அது தெரியாமல் தான் வாங்கினேன். வாங்கல சொல்லிட்டேன். அப்புறமேட்டு புள்ள ஆசைப்படுது இல்லையா, வாங்கிடணும்னு வாங்கிட்டேன். ஏன்னா தண்ணி மாற்றி மாற்றி குடிச்சனால குரல்லாம் ஒரு மாதிரியாக இருக்குது. தண்ணி மாற்றி மாற்றி குடிச்சோமா அதனால் குரல்லாம் ஒரு மாதிரியாக இருக்குது, கரகரகரன்னு இருக்குது. நிறையா நிறையா ஊர் தண்ணி குடிச்சிருக்குங்க. மகாராஷ்டிரா போகிறேன்னு பேரில் சென்னை, விருதுநகர், ஸ்டேஷன் ஸ்டேஷனுக்கு வாங்கி வாங்கி குடிக்கிறதா ஒரு மாதிரியாக இருக்குது. எங்கள் வீட்டு பக்கத்தில் வந்து பள்ளிவாசல் இருக்கும், தொழு நடத்துகிறாங்க. வாங்க சொல்கிறதோ தொழு நடத்துறதோ நல்லா கேட்கும் எங்கள் அம்மா வீட்டு பக்கத்தில். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வெங்காயம் தக்காளி வதக்கி இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் சேர்த்தாச்சு. அது கூட மிளகாத்தூள், கரம் மசாலா, தனியாத்தூள், சிக்கன் 65 மசாலா சேர்த்து நல்லா வதக்கி விட்டுற போகிறேன். வதக்கிட்டு அப்படியே நம்ம க்ளீன் வச்ச இறாவை சேர்த்துற போகிறோம். அரை கிலோ இறாங்க எங்கள் ஊரில் இப்போ வந்து கிலோ 500 ரூவான்னு விற்கிது இறா வந்து. அது பெருசு பெருசாக இருக்குது. விலை ஓவராக இருக்க மாதிரி தான் இருக்குது. எங்களுக்கு ஓவராக இருக்குது, பார்க்குறவங்களுக்கு ஓவராக இருக்கான்னு தெரில. அதான் அரை கிலோ மட்டும் 250 ரூபாய்க்கு வாங்கினேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா சாப்பாடு ஃபுல்லாக ரெடி ஆயிடுச்சு. வெண்டைக்காய் வாங்கிட்டு வந்த வாசி வெண்டைக்காய் பொரியல் பண்ணிட்டு எறா தொக்கு வச்சு ரசம் வச்சு ஒயிட் ரைஸ் வடிச்சாச்சு. பாச்சா வந்து தூங்கிட்டு தான் சாப்பாடு போட்டு கொடுத்துட்டு சாப்பிட்டு தூங்குடான்னு சொல்லியிருந்தேன். சரி வாங்கலாம் சாப்பிடுன்னு சொல்லிட்டு இப்போ சாப்பிட போகிறாங்க. சுட சுட ஒயிட் ரைஸ் இதுக்கு தாங்க ரொம்ப வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். ரசம் சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சா, இனிமேல் வந்து ஒரு காய்கறி டெய்லி எடுத்துக்கணும்னு சொல்லிட்டு நான் இன்றைக்கி வெண்டைக்காய் பொரியல் பண்ணேன். என்ன காய்கறி இருக்குன்னு கேட்டேன். வெண்டைக்காய் தான் இருக்குன்னு சொன்னேன். பீக்கங்காய் வந்து கேட்க சொன்னேன். பீக்கங்காய் இல்லைங்கிட்டாங்க கடையில் வசியம் வந்து. சரி வெண்டைக்காய் வாங்கிட்டு வந்து சொல்லிட்டு வெண்டைக்காய் பொரியல் பண்ணேன். நல்லா சூப்பராக டேஸ்ட் ரொம்ப நல்லா இருந்துச்சு. ரசம் நல்லா கொதிக்க கொதிக்க சாதத்தில் ரசம் ஊற்றி அப்படியே எறா தொக்கு வச்சு சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. வேணா இங்கே ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதை சாப்பிட்டு என்னன்னு தெரியல, அங்கே வந்து பச்சரிசி, இங்கே வந்து நம்ம புழுங்க அரிசியாக டேஸ்ட்டு டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. அது இதுக்காக ரொம்ப ஏக்கத்தோடு வந்தோம். இங்கே உள்ள இட்லி தோசைக்கெலாம் ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. இனிமேல் அந்த வீடியோ எடுக்கணும். இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.